ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய மாதம் எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோங்க. மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்பவே சாமர்த்தியக்காரவங்களாக இருப்பாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு இந்த மாதமும் ரொம்பவே சிறப்பான மாதமாக தாங்க இருக்குது. பிறக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குது. இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பிப்ரவரி மாதத்தில் புதன் கிரகமும் சூரியன் கிரகமும் பெயர்ச்சி அடைகிறது. பிப்ரவரி 4ஆம் தேதி மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கும்ப ராசிக்கும் 26ஆம் தேதி மீன ராசிக்கும் பிரவேசமாகிறார். மற்றொரு பெயர்ச்சி சூரியன் பெயர்ச்சி. சூரிய பகவான் பிப்ரவரி 13ஆம் தேதி கும்பராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். சந்திரனுடைய பெயர்ச்சி தினந்தோறும் இருக்கும். சந்திர பகவான் சதய நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி மீண்டும் சதய நட்சத்திரத்திற்குள் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய பெயர்ச்சியை இந்த மாதத்தில் முடிக்கிறார். இந்த மாதத்தின் கிரகநிலையை பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய் வக்கிர நிலையிலும், கன்னியில் கேது பகவான், மகர ராசியில் புதாத்திய யோகம், குடும்பத்தில் சனி பகவான் மூல திரிகோணஸ்தானம், மீனத்தில் சுக்கிர பகவான் உச்ச நிலையிலும் இருக்கிறார். அந்த வகையில் பிப்ரவரி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் என்ன விதமான பலன்களை பெறப்போகின்றார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து மாதம் துவங்குகிறது. ராசியில செவ்வாய் பகவான் வக்கிரமாக இருக்கிறார். இந்த மாதத்தில் வியாபாரம் தொடர்பான புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். 8இல் புதன் இருப்பதை தடையாக நினைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு மடைமாற்றமாக இருக்குங்க அது. அதே நேரத்தில் புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்றது நல்ல பலனை தரும். ஆனால் ராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறதுனால ஆன்லைன் வியாபாரம், வெளிநாட்டு தொடர்பான வியாபாரம் வருமானம் பெருகுங்க. ஆனால் உங்களுக்கு வரும் அனைத்து செய்திகளையும் நம்பிவிட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆன்லைன் மோசடி, நம்பிக்கை மோசடியில் சிக்கி தவிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து இந்த பிரச்சனை உங்களுக்கு உருவாகலாம். அதனால் கவனமாக இருங்க. ஏற்றுமதி தொழில் செய்பவர்கள் பொருளின் தரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது ரொம்பவே நல்லது. புதன் பகவான் 10ஆம் இடத்தில் உட்காருவதால் 26ஆம் தேதி முதல் யோகமான காலமாக இருக்க போகுது. சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால நல்ல பலன்களை காண்பீங்க. வியாபாரத்தில் கொடுத்த லாபத்தை பெற போகிறீங்க. வேலையில் திடீர் பண வரவு உருவாகும். சம்பள உயர்வு பெறுவீங்க. பொருளாதார ரீதியான உயர்வு பெறுவீங்க. குடும்பத்தில் அதிக செலவுகளை செய்வீங்க.
செலவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். வேலை மாற்றத்தை பெறுவீங்க. வேறு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலை நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனைவி மகள் வகையில் நிறைய செலவுகள் வரும். மருத்துவ செலவுகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகள் செய்ய தயங்கக்கூடாதுங்க. செவ்வாய் பகவான் ராசியில் வக்கிரமாக இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் கூட வரலாம். விரயம் ஆகிறதென்றாலும் மனைவி மகளுக்காக ஆடை அணிகலன்கள், வீட்டுக்காக பொருள்கள் வாங்குவது என இருக்குங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கியவான்களாக இருப்பாங்க. மாணவர்கள் அடுத்த கட்ட கல்வியை நோக்கி போவீங்க. மல்டிநேஷ்னல் நிறுவனங்களில் வேலை புரியக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில் இன்னும் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உயர் பதவிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பொருள் வரவு உண்டாகும். பலருக்கு ரத்தத்தில் குறைபாடு, பிபி தொந்தரவு, செரிமான தொந்தரவு போன்ற பிரச்சனைகள் கூட உண்டாகும். மூத்த சகோதரருடனான பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். சொத்து பிரச்சனையில் இருப்பவங்க வேல்மாறல் என்ற முருகனின் ஸ்லோகத்தை படிக்கிறது ரொம்பவே நல்லது. பொருளாதார வளம் உங்களுடைய நல்ல நிலைமையில் வைத்திருக்கும். நிறைய வெற்றிகளையும் அதிர்ஷ்டங்களையும் நீங்கள் பெற போகிறீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதம்னு தான் சொல்லணும். பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய பேச்சு திறனால் மாற்று கட்சியினரை நீங்கள் கவர போகிறீங்க. தொண்டர்கள் உங்களுக்கு கீழ்ப்படிவார்கள். கட்சி மேலிடத்தில் ஆதரவால் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள உங்களுக்கு இந்த மாதம் ஏதுவாக இருக்கும். கலைத்துறையினரை பொறுத்தளவில் வருமானம் நன்றாக இருக்கும். அனைவரையும் கலந்தாலோசித்த பிறகு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உங்கள் திறமையை வளர்த்து கொள்ளுவீங்க. சக கலைஞர்களுடனான விரோதம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளணும். பெண்மணிகளுக்கு கணவரின் ஆதரவு கிடைக்கும். புதிய ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீங்க. குடும்ப முன்னேற்றத்திற்கு பாடுபடுவீங்க. குழந்தைகளால் பெருமை அடைவீங்க. உற்றார் உறவினர்களிடம் ரகசியங்களை பேச வேண்டாம். மிருகசீரிஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் தொல்லைகள் குறையும். வீண் செலவுகள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. இனிமையான பேச்சின் மூலமாக சிக்கலான காரியங்களையும் எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்கள் திறமையை கண்டு அடுத்தவர்களை வியக்கிற அளவுக்கு ரொம்பவே திறமை உள்ளவர்களாக இருப்பாங்க.
திருவாதிரை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் திடீர் கோபம் வரும். அதனால் கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அமைதியான மனநிலையை வச்சுக்கோங்க. அலைச்சலை தவிர்க்கிறதன் மூலமாக களைப்பு ஏற்படாமல் தடுத்து கொள்ள முடியும். வெளியூர் பயணம் அந்த மாதிரி வெளியூர் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. வேலை தவறி உணவு உண்ணாமல் பார்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. பணவரத்து எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீங்க. ஆனால் வேலை செய்பவர்களிடத்துல கோபப்படாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புதன்தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தீமை எல்லாமே நீங்கி உங்களுக்கு நன்மையே உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா 18, 19 இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தி நன்மை பெறலாங்க.